முட்டி போட்டு முதல்வரான ஒருவர் வீர வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் வரும் போது தான் அந்த வசனங்களை பேசுவார்கள். தேர்தல் முடிந்த பிறகு காணாமல் போய்விடுவார்கள். கரூரில் எடப்பாடி பழனிச்சாமியை மறைமுகமாக விமர்சித்து செந்தில் பாலாஜி பேச்சு. தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட தி. மு. க. மற்றும் அமைப்புசாரா ஓட்டுனர் அணி சார்பில் ஆட்டோ ஓட்டுனர்களுக்கு சீருடை வழங்கும் விழா திரு. வி. க. சாலையிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும், தி. மு. க. கரூர் மாவட்ட செயலாளருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுனர்களுக்கு சீருடை மற்றும் சீருடை தைப்பதற்கான கூலியையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், தி. மு. க. பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய செந்தில் பாலாஜி, சிலர் இப்போது வீர வசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட தொலைக்காட்சியில் பேசும் போது மண்டி போட்டு முட்டி போட்டு முதல்வரான ஒருவர் வீர வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் வரும் போது தான் அந்த வசனங்களை பேசுவார்கள். தேர்தல் முடிந்த பிறகு காணாமல் போய்விடுவார்கள் என எடப்பாடி பழனிச்சாமியை மறைமுகமாக விமர்சித்தார்.
ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நான் வாழ்த்து பேசுவதில் எனக்கு உரிமை இருக்கிறது. வருகின்றிருப்பவர்களில் பலர் புதியவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் நடத்தி கொண்டிருந்தோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் நானும் உங்களில் ஒருவன் தான். கரூரில் இருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோவில் ஏறி திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய முதலமைச்சர் எப்படி இருக்கிறார், கொடுக்கிற மிக அற்புதமான பணியினை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே வருகின்றிருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் மனமார பாராட்டுகிறேன். அன்பிற்குரிய தம்பி செந்தில் மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த முறை அவர் மாவட்ட செயலாளராக வந்திருந்தாலும் அடுத்த முறை இங்கே வரும்போது அமைச்சராக வர வேண்டும் என்கின்ற தங்களுடைய இதய சுத்தியான வாழ்த்தையை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.
மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் அண்ணன் திரு முரளி அவர்களை.
நடைபெறுகின்ற நிகழ்ச்சியினுடைய தலைவர் பணி இருக்கிற காரணத்தால் தான் இத்தனை பேர் இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற எனது அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு நன்னியூர் ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் திரு பரணி மணியண்ணன் அவர்களே.
அவசரப்பட்டு எந்திரிக்க வேண்டாம். அந்த ரோ முடிஞ்சா வாங்க, தயவுசெய்து உட்காருங்க. அந்த பக்கம் வாங்க, அப்படியே வரிசை வாங்க, தயவுசெய்து ஒவ்வொரு ரோவும் வாங்க. நீங்க
தயவு செய்து இவ்வளவு நேரம் இருந்தீங்க, ஒரு 8 நிமிஷம். அந்த சைடு வடவ சைடுல வாங்க, ஒரு சைடு வடவ சைடுல வாங்க.
ஆனா எல்லாரும் எந்திரிக்காதீங்க, தயவுசெய்து தான் சொன்னேன்ல. நான் எல்லாரும் வந்து கியூல நிக்கணும், அதெல்லாம் வரிசை பொறுமையா வாங்க. அமைதியா உட்காருங்க. வாங்கிட்டு உட்கார்ந்து ஒரு நிமிஷம் உட்காருங்க. நான் வாங்கிட்டு அப்படியே உங்க சேர்ல உட்காருங்க. அவங்க சேர்ல ஒரு நிமிஷம்.